தூத்துக்குடியில் உயிரோடு இருக்கும் நபரை இறந்துவிட்டார் என கூறிய அதிகாரிகளால் பரபரப்பு ஏற்பட்டது. எட்டயபுரம் அருகே உள்ள மஞ்சநாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சென்றாய பெருமாள். மாற்றுத்திறனாளியான இவர் இலவச வீட்டுமனை பட்டாவுக்காக விண்ணப்பித்துள்ளார். இதற்கு அரசு தரப்பில் இருந்து சென்றாயனின் தந்தை இறந்துவிட்டதாகவும், தந்தை பெயரில் உள்ள சொத்துக்கள் ஜெயராஜ் கணக்கில் வரும் என்பதால் இலவச பட்டா வழங்க முடியாது என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் சென்றாய பெருமாள் உயிரோடு இருக்கும் தனது தந்தையை தாலுகா அலுவலகத்திற்கு அழைத்து வந்து அதிகாரிகளுடன் முறையிட்டார்.
என் பேர் சென்றாய் பெருமாள். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. ஆனால் காலிமான பட்டாக்கு நான் இலவச பட்டாக்கு கேட்டிருந்தேன். நேரடியாக கலெக்டர் ஐயாட்ட கொடுத்தேன். உங்கள் அப்பா காலமாகி விட்டார், அதனால் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க சார். எங்கள் அப்பா உயிரோடு இருக்காங்க சார். ஆனால் நான் 2 பிள்ளைய வச்சு கஷ்டப்படுறேன். என் மனைவி கிடையாது. எல்லாமே வந்து விவோ ஆர்ஏ தாஸ்கலருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. எப்படின்னா உங்கள் அப்பா இறந்து விட்டாங்க, நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நல்லபடியான நடவடிக்கை எடுக்கணும். மாற்றுத்திறனாளி நான் பார்வை தெரியாம வேலை செய்ய முடியாம மாதம் 1500 வச்சுட்டு என் பிள்ளையை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.